திமுகவும் தவெகவும் கிட்டத்தட்ட சம அளவில் தான் வெற்றி பெறுவார்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில். அதிமுக இந்த இடம் இந்த முறை நிச்சயம் மூன்றாவது இடம் தான். நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் ஜீரோ தான். தேர்தலுக்கு பின் தவெக அதிமுக கூட்டணி ஆட்சி ஏற்பட அதிகமாக வாய்ப்பு. ஆனால் விஜய் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் மறு தேர்தல் தான் ஒரே வழி. தமிழக அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி ஒரு மாபெரும் அதிர்வை சந்தித்து வருகிறது. தற்போது சமீபத்திய சமூக வலைதள கருத்து கணிப்புகள் மற்றும் அரசியல் பார்வையாளர்களின் கணிப்புகள் தமிழகத்தில் இதுவரை கண்டிராத ஒரு மும்முனை போட்டியையும் ஒருவேளை எவருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத தொங்கு சட்டசபை சூழலையும் முன்னிறுக்கின்றன. குறிப்பாக ஆளும் திமுக மற்றும் நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய இரு கட்சிகளும் கிட்டத்தட்ட சம அளவிலான இடங்களை பெற்று முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் என சமூக வலைதளங்கள் மூலம் கணிக்கப்பட்ட ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது அரை நூற்றாண்டு கால திராவிட அரசியலில் ஒரு புதிய சக்தியின் எழுச்சியாக பார்க்கப்படுகிறது தவெக. இந்த கருத்து கணிப்பு உண்மையாக இருந்தால் பல ஆண்டுகளாக பிரதான எதிர்க்கட்சியாக விளங்கிய அதிமுக இந்த முறை மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படலாம் என்ற அதிரடியான தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது வாக்கு சதவீதம் மற்றும் இளைஞர்களின் ஆதரவு விஜயின் பக்கம் வேகமாக திரும்புவதால் திராவிட பாரம்பரிய வாக்கு வங்கியில் பெரும் சரிவு ஏற்படும் என கருதப்படுகிறது இந்த முறை. அதே போல கடந்த காலங்களில் சீராக தனது வாக்கு சதவீதத்தை உயர்த்தி வந்த சீமானின் நாம் தமிழர் கட்சியும் விஜயின் வருகையினால் கடுமையான சவாலை சந்திக்கும் என்றும் பல தொகுதிகளில் அவர்கள் வாக்குகள் பிரிவதால் மீண்டும் ஜீரோ இடங்களை பெற வாய்ப்புள்ளதாகவும் இந்த கணிப்புகள் எச்சரிக்கின்றன. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஒருவேளை எவருக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் தமிழக அரசியல் ஒரு சிக்கலான நிலை எட்டும். அப்போது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதிமுக இணைந்து ஒரு புதிய கூட்டணி ஆட்சியை அமைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது இது தமிழக வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு பரிசோதனை முயற்சியாக இருக்கும். ஆனால் யார் முதல்வர் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தற்போது உள்ளது. இந்த சூழலில்தான் ஒருவேளை விஜய் அவர்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி ஆட்சி அமைக்க ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் தமிழகம் ஒரு அரசியல் நெருக்கடியை சந்திக்கும். பெரும்பான்மை நிரூபிக்க முடியாத நிலையில் ஆளுநர் தலையிட்டு மறு தேர்தலுக்கும் உத்தரவிடலாம். இது தமிழக வாக்காளர்களுக்கு ஒரு கூடுதல் சுமையாக இருந்தாலும் அரசியல் மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு இது ஒரு இறுதி தீர்வாக அமையலாம். ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத நிலையில் ஆட்சி அமைவதை விட மீண்டும் ஒரு தெளிவான தீர்ப்பை நோக்கி மக்கள் செல்வதே ஜனநாயக முறைப்படி சரியானதாக இருக்கும் என பலரும் கருதுகின்றனர். மறு தேர்தல் நடக்கும் பட்சத்தில் அது விஜய் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என பல சமூக வலைதள பதிவுகள் குறிப்பிடுகின்றன. முதல் தேர்தலில் இழுபறியாக இருந்த இடங்கள் இரண்டாவது தேர்தலில் மக்கள் ஒரு தெளிவான முடிவை எடுக்க உதவலாம்.
ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் என்ற எண்ணம் வாக்காளர்கள் மத்தியில் வலுப்பெற்று தவெக தனி பெரும்பான்மையான ஆட்சி அமைக்க வழிவகுக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் தேர்தலின் முடிவுகளை பார்த்த நடுநிலை வாக்காளர்கள் ஒரு நிலையான ஆட்சியை தர விஜயே சரியானவர் என்ற முடிவுக்கும் வர அதிகமாக வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது தமிழகத்தின் பழைய அரசியல் சக்திகளின் ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு களமாக அமையப் போகிறது. சமூக வலைதளங்களின் லேட்டஸ்ட் ட்ரெண்டுகள் இளைஞர்கள் மாற்றத்தை நோக்கி தயாராகிவிட்டதை உறுதிப்படுத்துகின்றன. திமுகவின் வலுவான கூட்டணி வியூகமா அல்லது விஜயின் தனித்துவமான மக்கள் செல்வாக்கா என்பதில் யார் ஜெயிக்கப் போகிறார் என்பதுதான் இன்னும் சில மாதங்களில் தெரிந்துவிடும். அதுவரை தமிழக அரசியல் களம் பல திருப்பங்களையும் பரபரப்பான கருத்து கணிப்புகளையும் கண்டுகொண்டே இருக்கும் என்பது மட்டும் உண்மை.